எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? So welcome back our channel. நான் உங்கள் Mani Hari. அந்தணன் அவர்கள், வலைப்பேச்சு அந்தணன் அவர்கள் ரீசெண்டாக வந்து இவரோட சேனலில் ஒரு வீடியோ ஒன்று Ajith இவரை பற்றி பேசி போஸ்ட் பண்ணியிருக்காப்புல. ஸோ இந்த வீடியோ செம்ம வைரலு. என்னையா அது இந்த வீடியோ இவ்வளோ வைரலாக இருக்குது, அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, வழக்கம் போல் Ajith இவரை பற்றி தப்பாக தான் பேசியிருக்காரு. ரொம்ப ரொம்ப தப்பாக பேசியிருக்காப்புல. ஸோ கண்மூடித்தனமாக பொய்யை வந்து அவுத்து விட்டுருக்காப்புல. ஸோ உண்மை என்ன பொய் என்னன்னு இவரை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு, அதாவது அந்தணன் அவர்கள் Ajith இவரை பற்றி தப்பாக பேசியிருக்காப்புல, இது வந்து உண்மைதான் அப்படின்னு சொல்கிற குரூப்பு நிறையா இருக்குது. எப்படி இருந்தாலும் இவரை பற்றி தப்பாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிற குரூப்பு ஒன்று இருக்குது. பட் ஆனால் இந்த ரெண்டு குரூப்பையும் இல்லாமல் Ajith இவங்களை ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிற, ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற உண்மையான ரசிகர்களுக்கு தெரியும் Ajith இவங்க யாருன்னு. ஸோ இவர் இப்போ வரைக்கும் இவரோட படத்துக்கு ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்னு எந்த ஒரு நபர்கிட்டையும் போய் நின்று அந்த நபருக்கு மாதம் மாதமாக காசு கொடுக்குற வழக்கம் இவர்கிட்ட கிடையவே கிடையாது. ஸோ ஏன் சொல்கிறேன்னா, அந்தணனும் சரி பிஸ்மியும் சரி ரொம்ப வருஷமாக Ajith இவங்க படத்தை ப்ரொமோட் பண்ணுறோம், நீங்கள் எனக்கு காசு கொடுங்க, மாதம் மாதம் கொடுத்தா போதும், உங்களை பற்றி நல்ல விதமாக பேசுகிறோம், எங்கள் யூடியூப் சேனலில் மக்கள் அதிகமாக பார்க்குறாங்க, உங்களுக்கு நல்ல இமேஜை வந்து நாங்கள் வந்து க்ரியேட் பண்ணுறோம், ஸோ அதனால் நீங்கள் மாதம் மாதம் காசு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் மனுஷன் வந்து கண்டுக்கிறதே இல்லை. இப்போ வரைக்கும் எலும்பு துண்டை தூக்கி போடலையே அப்படிங்கிற கோபத்தின் வெளிப்பாடு தான் அந்தணன் அவர்கள் பிஸ்மி அவர்களோட பேச்சு. ஸோ அந்தணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து Ajith அவர்களை திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. பிஸ்மி அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிவகார்த்திகேயன் அவர்களை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா காசுக்கு தான் அடி போடுறாங்க. இந்த ரெண்டு பேருமே வந்து எந்த ஒரு எலும்பு துண்டையும் தூக்கி போட போகிறது கிடையாது. இது தெளிவாகவே நமக்கு புரியும். பட் ஆனால் இவங்க என்னதான் வந்து Ajith இவங்களை பற்றி தப்பாக பேசினாலும் இங்கே ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா Ajith இவங்களோட இமேஜை வந்து இவர் இல்லை, இவரோட அப்பாவே நினச்சாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ இப்போ வரைக்கும் இவர் வந்து பத்திரிகையாளர் சந்திக்காமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் அந்தணன் பிஸ்மி மாதிரி பத்திரிகையாளர் இப்போவும் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனால தான் பத்திரிகையாளரை சந்திக்காமல் அவாய்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. இவங்களோட படத்தில் வந்து இவர் வந்து கெட்டப் சேஞ்ச் பண்ணவே இல்லை அப்படின்னு வந்து அந்தணன் அவர்கள் சொல்லியிருக்காப்புல. ஸோ இவரோட படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் வரதே இல்லை, அதனால வந்து ப்ரொடியூசரை வந்து மதிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரசிகரை மதிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ இவர் இந்த அளவுக்கு வந்து ஒரு உயரத்தில் இருக்காருன்னா, இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு இடத்துல ஒரு புகழோட உச்சியில் இருக்காருன்னா அதுக்கு முக்கிய காரணம் Ajith இவங்களை ஆரம்ப காலத்தில் உதவி பண்ண நபர்களால் தான் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ இவங்க மாதிரி ஒரு எச்ச வேலை பார்க்குறவங்களை வச்சுக்கிட்டு Ajith இவங்களோட இமேஜை குறைச்சி மதிப்பிடாதீங்க. ஸோ இவங்க இப்படி பேச பேச தான் Ajith இவங்களோட இமேஜ் வளருமே தவிர்த்து என்றைக்குமே சரிஞ்சதா சரித்திரமே கிடையாது. 2000ல் இவர் சந்திக்காத பிரச்சனையே கிடையாது. 2005ல் இவர் பார்க்காத விமர்சனமே கிடையாது. ஸோ இப்போ வரைக்கும் இவர் யாரோட உதவியும் இல்லாமல் தான் வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காரு. இண்டஸ்ட்ரியில் இவருக்குன்னு ஒரு இடம் உருவாக்க இவர் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாருன்னு இவருக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ உங்கள் முன்னாடி வந்து என்னை வந்து பிரபலப்படுத்துங்க, என்னை விளம்பரப்படுத்துங்க, அது மூலமாக மக்கள்கிட்ட நான் நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு எச்ச வேலை Ajith இவங்க பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது. இப்போவும் சொல்கிறேங்க, இண்டஸ்ட்ரியில் இவர் இப்போ வரைக்கும் சைலண்டாக இருக்கார். எல்லார் மாதிரியும் இவரையும் பட ப்ரொமோஷனில் கலந்துக்க ஆரம்பித்து ஆடியோ லான்ச் வைக்க ஆரம்பித்தார்னா இங்கே மற்றவங்களோட மார்க்கெட்டே வந்து காலியாகிடும். நான் ரஜினி கமல் இவங்களை பற்றி நான் பேசவே இல்லை. ரஜினி கமல் கீழே இருக்காங்களே, இவங்களோட மார்க்கெட்லாம் காணாமல் போயிடும். ஸோ இவங்க ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க. இப்போ ஒரு நடிகர் வந்து அரசியலுக்கு வந்திருக்காருல்ல, அவரோட பேர் விஜய்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி விஜய் அவர்களும் அரசியலுக்கு வந்த மாதிரி Ajith அவங்களும் அரசியலுக்கு வந்தாருன்னா விஜயோட நிலைமை என்ன? சினிமா வந்து அரசியலை விட்டுட்டு சினிமாவுக்கு போக வேண்டியதுதான். ஏன்னா என்னடா அது சினிமாவிலையும் அடித்து துரத்துனானுங்க, அதனால தான் அரசியலுக்கு வந்தான், அரசியல்லையும் அடித்து துரத்துறானுங்களே, அதனால திரும்பவும் சினிமாவுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாப்புல. ஸோ அந்தணன் பார்த்தீங்கன்னா, பிஸ்மி பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை மீட் பண்ணி 2005, 2006, 2008ஆன்னு தெரியல, சம்திங் தெரியல, கோல்டு காயின் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த மீட்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் விஜய் இவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பணம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். நான் சொல்லலை, ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் சொல்லுது. ஸோ இது உண்மைன்னு இப்போ வரைக்கும் நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு வந்து எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்தணன் பிஸ்மியா கோல்டு காயின் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ Ajith இவங்க படத்தில் கெட்டப் இல்லை அப்படின்னு வந்து அந்தணன் சொல்கிறாப்புல. ஸோ கண்டிப்பாக சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து ஒன்றா நம்பர் அயோக்கியத்தனமான ஒரு பேச்சு, ஸோ பச்சோந்தித்தனமான ஒரு பேச்சு. ஸோ காசுக்காண்டி எப்படியெல்லாம் பொய் சொல்ல வேண்டியது இருக்குது பார்த்தீங்களா? கேடுகட்ட ஒரு உலகண்டா இந்த உலகம். உண்மையிலே Ajith இவங்க வந்து எந்த ஒரு படத்துலையுமே கெட்டப் போடல அப்படின்னு சொன்னால் கூட யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா எல்லா படத்துலையும் வந்து ஏதாச்சும் ஒரு கெட்டப் போட்டிருக்காப்புல. ஒவ்வொரு படத்துலையும் வெவ்வேறு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஒரு படத்தோட கதைக்கும் இன்னொரு படத்தோட கதைக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் படத்தோட கதையும் வேறு, இவரோட கெட்டப்பும் வேறு, இவரோட கேரக்டரும் வேறு. ஸோ ஒவ்வொரு படத்தில் வேறு மாதிரி தான் நடிச்சிருக்காரு. ஸோ ஒரு படத்தில் இவர் வந்து நடித்த அதே ஸ்டைலில் அதே பாடி லாங்குவேஜில் இன்னொரு படத்தில் நடித்ததே கிடையாது. ஆனால் விஜய் அவர்கள் அப்படி கிடையாது. ஸோ ஒரே மாதிரி தான் நடிக்கிறாரு, ஒரே மாதிரி பாடி லாங்குவேஜ் தான், ஒரே மாதிரி ஸ்டைல் தான், ஒரே மாதிரி லுக்கு தான். ஸோ என்றைக்குமே எப்போயுமே இவர் வந்து கெட்டப் சேஞ்சு பண்ணதே கிடையாது. ஒரே ஒரு டைம் பண்ணாப்புல பிரின்ஸ் படத்தில். ஸோ அதுக்கே வந்து இப்போ வரைக்கும் விஜயால் பதில் சொல்ல முடியல, அந்தளவுக்கு கேவலமான ஒரு லுக்கு. ஸோ கெட்டப் சேஞ்சை பற்றி அஜித்திட்ட பேசவே வேணாம் மிஸ்டர் அந்தணன். ஏன்னா வந்து இவர் நல்லாவே பண்ணியிருக்காரு. ஸோ சிட்டிசன் படம் நீங்கள் வந்து பார்த்தீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, பார்த்துருப்பீங்க. மேபி இப்போ நீங்கள் இப்படி பேசுகிறதுக்கு முக்கிய காரணம் காசாக கூட இருக்கலாம். ஒருவேளை வந்து யாரோ ஒருத்தவங்க உங்களை இப்படி பேச சொன்னாங்களே, அவங்க வந்து காசு கொடுக்காம இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் அஜித்தை பற்றி இப்படி ஒரு வீடியோ நீங்கள் போட்டிருக்க மாட்டீங்க. பட் நீங்கள் போட்டதுனால இங்கே எந்த ஒரு இமேஜ் டேமேஜும் நடக்க போகிறதில்லை. ஏன்னா இவரோட இமேஜை வந்து உங்களால் இல்லை, உங்கள் அப்பனால் கூட கெடுக்க முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு இவர் வந்து உச்சத்துக்கு போயிட்டார். ஒருவேளை இண்டஸ்ட்ரியை விட்டு போனால் கூட இவரோட இமேஜ் அப்படியே தாங்க இருக்கும். ஏன்னா இவர் வந்து படத்துக்காண்டி இவர் பின்னாடி இங்கே யாருமே வந்து சேரலைங்க, நல்லா புரிஞ்சுங்க. இவர் வந்து இவரோட குணத்துக்காண்டி, இவரோட நல்ல பண்புக்காண்டி, ஏன்னா வாழ்க்கையை எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுத்துருக்காரு. ஸோ எல்லாத்துக்குமே கற்றுக் கொடுத்துருக்காரு. இவரை வந்து ஃபாலோ பண்ணுறவங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேர்மையாக உழைக்கிறாங்க. மிஸ்டர் அந்தணன் நேர்மையாக உழைக்கிறாங்க, புரியுதுங்களா? இவர் பட ப்ரொமோஷனுக்கு வரதில்லை, அதனால் ப்ரொடியூசருக்கு லாஸு. இப்போ வரைக்கும் இவரோட படத்தோட ப்ரொடியூசர் எந்த ஒரு ப்ரொடியூசரும் எந்த ஒரு இடத்துலையுமே சொன்னது கிடையாதுங்க, அஜித்தால் எனக்கு நஷ்டம், அஜித்தால் எனக்கு நஷ்டம், அஜித்தால் நான் நடுத்தருக்கு வந்துட்டேன் அப்படின்னு ப்ரொடியூசரும் சொன்னதில்லை, டிஸ்ட்ரிபியூட்டரும் சொன்னதில்லை. இப்போ வரைக்கும் Ajith இவங்க படத்தை நீங்கள் நடித்தா மட்டும் போதுங்க, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிற ப்ரொடியூசர் தான் இவருக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ லைக்கா ப்ரொடக்ஷன் இவரை வச்சு இப்போ படம் பண்ணிகிட்ருக்காங்க, VidaaMuyarchi படம். ஸோ இப்போ வரைக்கும் இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் லைக்கா சைட்லேருந்து ஏதாச்சும் ஒரு குற்றச்சாட்டு Ajith மேலே வந்துச்சா? வரவே வராது. என்ன காரணம்னா, Ajith இவங்க வந்து படத்தில் நடித்து அது மக்களுக்கு வந்து தெரிஞ்சால் அந்த படத்தோட வசூல் வேறு மாதிரி தாங்க இருக்கும். படத்தோட கதை மட்டும் சரியாக அமைஞ்சிச்சுன்னா படத்தோட வெற்றியும் படத்தோட வசூலையும் யாராலையுமே தடுக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு கட்ஸு அஜித்திட்ட தாங்க இருக்குது, விஜய்கிட்ட கூட இல்லைங்க. ஓகேங்களா? Ajith மாதிரி ப்ரொடியூசரை வந்து மதிக்காமல் நடக்கிறாருன்னு சொல்கிறீங்கள, மற்ற நடிகர்லாம் மதிக்கிறாங்கன்னு சொல்கிறீங்களே, ஆனால் வந்து ப்ரொடியூசரை மதிக்கிற விஜய் அவர்களோட படம் லாஸ் ஆகிருக்கு. நிறையா ப்ரொடியூசர் வந்து சொல்லியிருக்காங்க, ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. டிஸ்ட்ரிபியூட்டர் கூட வாரிசு படம் சமயத்தில் வந்து கேரளாவில் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து விஜய் அவர்களை பார்க்க வந்திருக்காங்க. ஸோ தில்ராஜ்கிட்ட வந்து என் பணத்தை வந்து மீட்டு கொடுங்க அப்படின்னு வந்து விஜய் அவர்கள்ட்ட கோரிக்கை வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரு ஒரு ப்ரொடியூசரு Ajith இவங்களை வந்து மீட் பண்ணி எனக்கு லாஸ் ஆச்சு, எனக்கு நஷ்டமாச்சுன்னு சொல்லவே இல்லையே. ஸோ இப்போ வரைக்கும் அஜித்தால் எல்லா ப்ரொடியூசரும் ஹாப்பியாக தான் இருக்காங்க, சந்தோஷமாக தான் இருக்காங்க, திரும்ப திரும்ப படம் பண்ணுறாங்க. ஏங்க Ajith அவங்கள வந்து Ajith இவங்க வந்து ப்ரொடியூசரை மதிக்கலைன்னா எப்படிங்க திரும்ப திரும்ப பண்ணுவாங்க? ஓகேங்களா? அதனால் பணத்தை வாங்குனீங்களா, ஓரமாக ஒதுங்குனீங்களா, அதோடு இருங்க. திரும்ப திரும்ப வந்து Ajith இவங்களை வந்து தப்பாக பேசுகிறேன் தப்பாக பேசுகிறேன்னு சொல்லி உங்கள் பேரை நீங்களே வந்து கெடுத்துக்காதீங்க. இது மட்டும் இல்லை, இண்டஸ்ட்ரியில் வந்து இந்த அளவுக்கு உயரத்துக்கு வரத்துக்கு முக்கிய காரணம் நிறைய பேர் இவருக்கு வந்து உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்னு அந்தணன் சொல்கிறாரு. ஸோ இது வந்து அப்பட்டமான பொய். ஏன்னா Ajith இவங்களுக்கு வந்து சினிமா பேக்ரவுண்டு யாருமே கிடையாது. யாருமே வந்து சினிமாவில் வந்து இவருக்கு வந்து சான்ஸ் வாங்கி கொடுக்கல. எந்த ஒரு வாய்ப்பையும் இவங்க வந்து சுட்டி காட்டல. ஸோ வாய்ப்பை தேடி இவராக தான் போனார். வாய்ப்பை வந்து கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் பயன்படுத்தினார். யாருமே இவருக்கு வந்து சினிமா வாய்ப்பை வாங்கி கொடுக்கல. ஸோ இவராக தேடி தேடி கண்டுபிடிச்சி கஷ்டப்பட்டு உழைச்சி கேவலப்பட்டு இந்த ஒரு இடத்துல வந்து நிற்கிறாரு. ஸோ இவர் பார்க்காத அசிங்கம் இல்லை, இவர் பார்க்காத விமர்சனம் இல்லை, இவர் பார்க்காத எதிரி இல்லை. அதனால தான் இப்போ வரைக்கும் சைலண்டாக இருக்கார். ஸோ இந்த மாதிரி ஆளுங்க இண்டஸ்ட்ரியில் இருக்காங்கன்னு தெரிஞ்சு தான் பத்திரிகையாளர் யாருமே மீட் பண்ணாமல் இப்போ வரைக்கும் சைலண்டாக இருக்கார். ஸோ ரசிகரை மதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாப்புல. ஸோ தன்னோட ரசிகர்கள் ஆரம்ப காலத்தில் நற்பணி மன்றத்தில் ஈடுபட்டாங்க. பிற்காலத்தில் இந்த நற்பணி மன்றம் மூலமாக இவங்களோட வாழ்க்கை கெட்டு போயிடுன்னு நற்பணி மன்றத்தை கலைச்சார். ஃபேன்ஸாக மட்டும் இருக்காதீங்க. படிக்கிறவங்க படிப்பை பாருங்கள், வேலை செய்கிறவங்க வேலையை பாருங்கள், பிஸ்னஸ் பண்ணுறவங்க பிஸ்னஸை பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தை பாருங்கள். ஸோ உங்கள் குடும்பம்தான் உங்களுக்கு எல்லாம் அப்படின்னு வந்து அட்வைஸ் சொன்ன நடிகர்கள் யார் இருக்கா அஜித்தை தவிர்த்து? ஸோ Ajith அவர்கள் ரசிகர்களை அப்பப்போ வந்து மீட் பண்ணுவாப்புல. ஸோ மீட் பண்ணுறது இவருக்கு வந்து அலாதி பிரியம். ஆனால் வந்து அனாவசியமாக வந்து தன்னோட ரசிகரோட வாழ்க்கையை வந்து கெடுக்கிற எந்த ஒரு செயலுமே இவர் வந்து பண்ண மாட்டாப்புல. ஸோ இப்போ நினச்சிருந்தா கூட விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்த மாதிரி இவரும் அரசியல் கட்சி ஆரம்பித்து தன்னோட ரசிகரோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி எதுவுமே செய்யக்கூடாது. தன்னோட ரசிகர்களை தன்னோட சுய லாபத்துக்காண்டி என்றைக்குமே எங்கேயுமே நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கொள்கையின் அடிப்படையில் தான் இவர் ரசிகர் மன்றத்தை கலைச்சார். ஸோ இவர் ரசிகர்கள் அனைத்து பேர்த்துக்குமே சரி, வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு வழியை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. ஸோ வாழ்க்கையை எப்படி வாழணும் கற்றுக் கொடுத்துருக்காரு. பெரியவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ பெண்களை எப்படி மதிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ லைஃப்பில் எது முக்கியம் எது அனாவசியம் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ வாழ்க்கையை எப்படி வாழணும்னு ஒட்டு மொத்தமாக சொல்லி கொடுத்த ஒரே நடிகர் Ajith இவங்க தான். ரசிகரோட நலனில் இவருக்கு அக்கறை இருக்கிறதுனால தான் ரசிகர் மன்றத்தை கலைச்சாரு. ஸோ என்ன பண்ணாலும் சரி ஏது பண்ணாலும் சரி Ajith இவங்களோட மக்கள் செல்வாக்கை யாராலையுமே எதுவுமே செய்ய முடியாது. ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் Mani Hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.